அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் பார்க்கலாமா? நைட்டுக்கு டின்னர் என்ன பண்ண போகிறேன்னா, குர்பானி கறியிலேருந்து கீமா கிரேவி தான் பண்ண போகிறேன். இப்போ கடாய் அதுக்கு அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு பட்டரோ இல்லைன்னா நெய்யோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பேலீஃப் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா காரத்துக்கு ஏற்ப மிளகாயும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஆயிலில் மிள மிளகாயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர காட்டியும் வதக்கிக்கங்க. இந்த வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஓரளவு ப்ரௌன் கலரை வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு நாலு டொமேட்டோவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரத்துக்கு ஏற்ப சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ நல்லா சாஃப்டானதுக்கு அப்புறம் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் கக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆஃப் கேஜி கைமாவை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் வந்து மட்டனை தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே குக் பண்ணிடலாம். அந்த பொட்டேட்டோ வந்து நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். நேற்று ஆக்கின ரைஸ் மிஞ்சிருச்சு, அது தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதனால் இட்லிக்கு போட்டேன். இட்லிக்கு அரைக்க போகிறேன். தண்ணியில் ஊற வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியை ஊ வடிகட்டிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ரைஸை மட்டும் போடுங்க, தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாகிடுச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இறக்கும்போது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். க்ரஷ் பண்ணி கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் துவிக்கலாம். டின்னர் சாப்பிட்றதுக்காக வேண்டி எல்லோரும் வந்தாச்சு. எங்கள் வீட்டு நைட்டு டின்னர் இதுதான். இதுக்கு சப்பாத்தி வந்து போட்டிருந்தேன். சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். தோசையை சுட்டுட்டு தோசைக்கு மேலே வந்து இந்த கைமா கிரேவியை மேலே போட்டுட்டா கறி தோசையாக கூட ஆயிரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான விழா கூட சந்திக்கிறேன்.